ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். ஸோ இது வந்து பார்ட் த்ரீ வீடியோ. ஸோ இதுக்கு முன்னாடி வந்து லெவன்த் ஸ்டாண்டர்டில் இருக்கக்கூடிய தேர்தல் மற்றும் பிரதிநிதித்துவம். ஸோ அந்த லெசனில் வந்து நீங்கள் என்ன பண்ணியிருப்பீங்க அப்படின்னா, பார்ட் டூ வீடியோ வந்து உங்களுக்கு வந்து புக்ஸ்லேயே வந்து இது மாதிரி பார்த்துருப்பீங்க. ஸோ இது வந்து என்னென்னா, எதுக்காக இதை நோட்ஸ் நான் ஷேர் பண்ணியிருக்கேன் அப்படின்னா, இந்த இது வந்து நான் நானாக நோட்ஸ் எடுத்தேன். ஸோ அதனால் இதை வந்து சரி இதை மட்டும் நம்ம ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்காக இதை மட்டும் நான் உங்களுக்கு மென்ஷன் பண்ணுறேன். ஸோ அது மட்டும் இல்லாமல் புக்கில் வந்து நிறைய இருக்கிற மாதிரி இருக்குது. ஸோ நம்ம வந்து எது இம்பார்ட்டனோ அதை வந்து நான் எடுத்துக்கிறேன், ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட்டு எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா கட்சி தாவல் தடை சட்டம், ஓகேங்களா? ஸோ இது வந்து ஐம்பத்தி ரெண்டாவது திருத்த சட்டத்தின்படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சில் அந்த அது மூலமாக ஒரு கட்சியிலேருந்து இன்னொரு கட்சிக்கு மாறக்கூடியது, ஓகேங்களா? இது வந்து கட்சி தாவல் தடை சட்டம் அப்படிங்கிறாங்க. ஸோ கட்சி தாவல் தடை சட்டத்தில் நாடாளுமன்றமும் சரி சட்டமன்றம், ஸோங்களா, இந்த உறுப்பினர்களை வந்து தகுதி இழப்பு செய்யும் நடைமுறை வந்து எந்த இதில் வந்து ஜாயின் பண்ணியிருக்காங்க அப்படின்னா பத்தாவது அட்டவணையில் வந்து என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா ஜாயின் பண்ணியிருப்பாங்க. ஸோ அதாவது இணைச்சிருப்பாங்க, ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து என்னென்னா, அதுக்கப்புறம் தொண்ணூத்தோராவது திருத்த சட்டத்தின்படி ரெண்டாயிரத்தி மூணு மூலமாக ஒரு சின்ன தி- சீர்திருத்தம் வந்து பண்ணியிருப்பாங்க. அதாவது கட்சி வந்து இப்போ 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 ஏதாவது ஒரு கட்சி இருக்குன்னு வச்சுக்கோங்க. அந்த கட்சி வந்து இல்லை இது வந்து இதுக்கு மேலே அந்த கட்சி செயல்படாது, ரெண்டு பேரும் பிரிஞ்சு போயிட்டாங்க, அந்த இருக்க உறுப்பினர்கள் எல்லாரும் ஒரு பிளவுற ஸ்டேஜ் வந்துட்டு அப்படின்னா அந்த இது வந்து கட்சி தாவலுடைய இதை வந்து இதாகாது, ஓகேங்களா? அப்போ வந்து தடை சட்டம் அப்படிங்கிறது ஃபார்ம் ஆகுது. ஏன்னா அந்த கட்சியை ஃபார்ம் முடிய போகுது. ஸோ அப்போ வந்து கட்சி தாவல் தடை சட்டம் வந்து அதுக்கு அதுக்கான ஒரு தண்டனை எதுவும் வந்து கொடுக்காது, ஓகேங்களா? ஸோ அம்சங்கள்னு சொல்லிட்டு ஒரு அஞ்சு பாயிண்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ ஜஸ்ட்டு நீங்கள் ரீட் பண்ணால் மட்டும் போதும், அந்த அளவுக்கு ஒரு முக்கியம்லாம் ஒன்றும் கிடையாது, ஓகேங்களா? ஸோ தகுதி இழப்பு, விதி விலக்கு, தீர்மானிக்கும் அதிகாரம், விதியை உருவாக்கும் அதிகாரம், இது பத்தாவது அட்டவணையில் வந்து சேர்த்துருப்பாங்க. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து சட்டம் திறனாய்வு செய்தல், இது எல்லாமே இருக்குது. ஸோ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இந்த இது வந்து நான் பின்னாடி உங்களுக்கு கொடுத்துருக்கேன். ஸோ இது வந்து என்னென்னா ரிவர்ஸ்லேருந்து போயிருக்கும், ஓகேங்களா? ஸோ அந்த லெசனுடைய லாஸ்ட்டு நோட்டாவை வந்து அனு நீங்கள் இப்படியே கூட எழுதிக்கலாம், ஒரு பிரச்சனை இல்லை. ஏன்னா இதுக்கப்புறம் ஒரு ரெண்டு பேஜ் தான், அவ்வளோதான், டக்குன்னு முடிஞ்சிடும். ஸோ நோட்டாவை வந்து அனுமதிக்கக்கூடிய நாடுகள் என்னென்னா கொலம்பியா, உக்ரைன், பிரேசில், வங்கதேசம், Finland, Spain, Sweden, Chile, France, Belgium, Greece. So next வந்து சில சமயங்களில் அமெரிக்காவும் இதை வந்து ஃபா ஃபாலோ பண்ணுச்சு. ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சில் பார்த்தீங்க அப்படின்னா டெக்ஸாஸ் மாகாணம் வந்து இந்த சம்பவத்தை வந்து என்ன பண்ணுச்சுன்னா, இந்த அம்சத்தை வந்து என்ன பண்ணுச்சுன்னா ஃபாலோ ஃபாலோ பண்ணுச்சு. ஸோ நெக்ஸ்ட் வந்து என்னென்னா நெகட்டிவ் ஓட்டிங் சொல்லி ஃபஸ்ட்டு வந்து ஸ்டார்டிங்கில் வந்து உங்களுக்கு எப்படி இருந்துச்சுன்னா நெகட்டிவ் ஓட்டிங் தான் இருந்துச்சு, அதாவது எதிர்மறை வாக்களித்தல் தான் இருந்துச்சு. ஸோ அதுக்கப்புறம் தான் என்னதுன்னா நன் ஆஃப் the above, அதாவது நோட்டா அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து கொண்டு வந்தாங்க. அதாவது மேற்கண்டவர்கள் எவரும் இல்லை அப்படின்னு அர்த்தம், ஓகேங்களா? ஸோ இப்போ வந்து நோட்டா அப்படின்னா என்னென்னா போட்டியிடக்கூடிய வேட்பாளர்கள் இருக்காங்களா, ஸோ அவங்க எல்லாருமே வேண்டாம் அப்படின்னு சொல்லி ஒரு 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 பட்டன் மாதிரி இருக்கும் கீழே. ஸோ அந்த இதை அமுக்கலாம், ஓகேங்களா? ஸோ அது வந்து உச்சநீதிமன்றம் வந்து நமக்கு சொல்லுது, ஓகேங்களா?
ஸோ நெக்ஸ்ட் வந்து என்னென்னா, உச்சநீதிமன்றம் வந்து என்ன பண்ணுது அப்படின்னா தேர்தல் ஆணையத்துக்கு வந்து நிறைய விஷயங்களை வந்து சொல்லுது, என்ன செய்யுது. என்னதுன்னா, நம்ம வாக்குப்பதிவு மிஷின் இருக்குல்ல, அந்த ஒரு மிஷின் மாதிரி இருக்கும்ல. ஸோ அந்த மிஷினில் அந்த நோட்டா அப்படிங்கிற ஒரு இதை வந்து அந்த பட்டனை அந்த பட்டனை கொடுக்கல, பட் அந்த ஒரு வாய்ப்பை வந்து கொடுத்துச்சு மக்களுக்காக. ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து அந்த நோட்டா வர்றதுக்கு முன்னாடி எதிர்மறை வாக்கு அப்படின்னு தான் இருக்கும். ஓகேங்களா? அது வந்து ஒரு வாக்குச்சீட்டு மட்டும் தான் ஃபஸ்ட்டு கொடுத்துருப்பாங்க. ஸோ அதைத்தான் நம்ம வந்து என்ன பண்ணணும், போய் கொடுக்கணும். ஸோ ஒருவேளை நீங்கள் நோட்டா வந்து நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னா அவங்களுக்கு தனி வாக்குப்பதிவு இருக்கும். அங்கே போய் ஓடுறீங்கன்னு வச்சுக்கோங்க. அப்போ நீங்கள் வந்து யாருமே விருப்பப்படலை அப்படின்னு சொல்லி உங்களுக்கு வந்து எல்லாருக்கும் தெரிஞ்சிடும். அது அவங்களோட பேர் வந்து நோட் பண்ணி வைப்பாங்களாம். அது இதுக்கு முன்னாடிலாம் எதிர்மறை எதிர்மறை வாக்கு அப்படின்னு சொல்லி அமை இப்போ நான் தான் எதிர்மறை வா ஓட்டு போட போகிறேன் அப்படின்னா என்னோட இது என்னோட நேமு டீட்டெயில்ஸ் எல்லாத்தையும் என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு இதில் வந்து மென்ஷன் பண்ணி வைப்பாங்களாம். ஸோ இப்போ வந்து அது வந்து ஒரு என்ன சொல்கிறது, என்னோடய ஓட்டு வெளியில் தெரிகிற மாதிரி ஆயிரும்ல. ஸோ அதுக்கப்புறம் தான் இந்த ஓட்டு பகுதி அப்படி வந்து கொண்டு வந்தாங்களாம். ஓகேங்களா? ஸோ விதிமுறை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொன்னில் பார்த்தீங்க அப்படின்னா பிரிவு நாற்பத்தொம்போது ஜி என்ன சொல்லுது, ஜீரோ என்ன சொல்லுது அப்படின்னா, அந்த வாக்காளர் வந்து அந்த வரிசை என்ன, அவங்களுடைய வரிசை அந்த இது இருக்கும்ல, அதை இந்த பதினேழு ஏ அப்படின்னு சொல்லி ஒரு படிவம் வந்து கொடுத்துருப்பாங்களாம். அதில் வந்து செலுத்தி அதுக்கப்புறம் அந்த ஃபில் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் என்ன பண்ணுவாங்க, எதிர்மறை ஓட்டு வந்து பண்ணுவாங்க. ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து அரசோடைய நிதி உதவிடான எலெக்ஷன் பார்த்தீங்க அப்படின்னா கவர்மெண்ட் வந்து நிதி உதவி கொடுக்குதா அப்படின்னா ஊழலை குறைக்கிறதுக்காக கொடுக்குது. ஏன்னா இப்போ வந்து இப்போ வந்து வேறு யாராவது வந்து இப்போ நான் தான் ஒரு ஒரு வேட்பாளராக இருக்கேன்னு சொன்னால் நீங்கள் தான் செலவு பண்ணிக்கணும் அப்படின்னா நான் வந்து என்ன பண்ணுவேன், என்கிட்ட இருக்கிற நிறைய காசை வச்சு செலவு பண்ணி நான் என்ன பண்ணுவேன், மக்களை வந்து என் பக்கத்தில் இழுத்துருவேன். ஸோ அதுக்காக ஊழலை குறைக்கிறதுக்காக. அதுக்கப்புறம் தனிநபர் நிதி அளிப்புக்கு பதிலாக கவர்மெண்ட் வந்து என்ன பண்ணுது, அந்த நிதி ஒதுக்கீடை வந்து என்ன பண்ணுது, கொடுக்குது. ஸோ அப்போ இவ்வளோ இவ்வளோனா இவ்வளோ தான் மட்டும் ச கொடுக்கணும். இப்போ இவ்வளோனா ஒரு பத்தாயிரத்துக்குள்ளே தான் நீங்கள் செலவு பண்ணணும் அப்படின்னா பத்தாயிரத்துக்குள்ளே தான் செலவு பண்ணணும், அதுக்கு மேலே தாண்டக்கூடாது. ஸோ அந்த மாதிரி. ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா அரசுடைய நிதி உதவியோட தேர்தல்கள் பார்த்தீங்க அப்படின்னா இதுக்கு வந்து ஒரு இந்திரஜித் குப்தா குழுன்னு சொல்லி ஒரு குழு இருக்குது. ஓகேங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தெட்டில் இது ஒன்று வந்துச்சு. ஸோ இந்த குழு இந்த குழு வந்து என்ன பண்ணுது அப்படின்னா நிதி உதவி, இப்போ வந்து கவர்மெண்ட் வந்து நிதி உதவி கொடுக்குது. ஸோ இந்த நிதி உதவி நிதி உதவி கொடுத்துனா அது எப்படிலாம் பண்ணுறாங்க, என்னெல்லாம் பண்ணுறாங்கன்னு ஆராயணும்ல. ஸோ அதுக்காக இந்த குழு. ஓகேங்களா? ஸோ குறைவான நிதி ஆதாரம் கொண்ட கட்சி வந்து இப்போ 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 நான் என்கிட்ட காசு கம்மியாக தான் இருக்குது அப்படின்னா எனக்கு கவர்மெண்ட் தான் எனக்கு செலவு பண்ணதுக்கான காசு கொடுக்குது அப்படின்னா இப்போ நான் கூட என்ன பண்ணுவேன், போட்டியிடுவேன். ஸோ அதுக்காக சொல்கிறாங்க இது. ஸோ இரண்டு கூடுதல் வரையறைகள் வந்து கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து அது என்னது அப்படின்னா இப்போ வந்து நிதி வந்து இப்போ நான் வந்து சும்மா சுயேட்சை வேட்பாளராக இருந்தேன்னு வச்சுக்கோங்க, எனக்கெல்லாம் கொடுக்க மாட்டாங்க. நான் வந்து கொஞ்சம் பிரபலமாக இருக்கணும், மக்களோட மத்தியில் ஒரு பிரபலமாக இருக்கணும். ஸோ எனக்குன்னு சின்னம் வந்து ஒதுக்கப்பட்டிருக்கணும். ஸோ இந்த மாதிரி இதுக்கு மட்டும்தான். ஓகேங்களா? அது மட்டும் இல்லாமல் தேசிய மாநில கட்சிகளோட வேட்பாளருக்கு மட்டும்தான் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா கொடுப்பாங்க. எது நிதியை வந்து கொடுப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் குறுகிய காலத்துக்கு தான் கொடுப்பாங்க, கடைசி வரைக்கும்லாம் கொடுத்துட்டே இருக்க மாட்டாங்க. ஸோ இந்திரஜித் குழு வந்து என்ன பண்ணுன்னா பரிந்துரை பண்ணுது.
த அவங்க என்ன சொல்லுதுன்னா, நீங்கள் வந்து இந்த எலெக்ஷனுக்குனே தனியாக ஒரு தேர்தல் நிதியை வந்து உருவாக்குங்க அப்படின்னு சொல்லி என்ன பண்ணால் பரிந்துரை வந்து செய்யுது. ஸோ சென்ட்ரல் கவர்மெண்ட் சார்பாக பார்த்தீங்க அப்படின்னா அறநூறு அறநூறு கோடி ரூபாய், ஓகேங்களா? ஸோ எல்லா மாநில அரசுக்கு நிகரான பங்களிப்பினை ஒட்டுமொத்தமாக மேற்கொள்ளணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ வந்து நான் தான் ஓட்டு போடுறேன், எனக்கு வந்து நான் தான் வேட்பாளராக இருக்கேன் அப்படின்னா, எனக்கு கவர்மெண்ட் நிதி கொடுக்குது அப்படின்னா, நான் ஒரு பிரபலமான வேட்பாளர் அப்படின்னு அப்படின்ற பட்சத்தில் எனக்கு கவர்மெண்ட் நிதி கொடுக்குதுன்னா நான் வந்து ரெகுலராக இன்கம் டேக்ஸ் கட்டியிருக்கணும், ஓகேங்களா? ஸோ அப்படி இருந்தால் மட்டும்தான் அவங்க வந்து கொடுப்பாங்க. ஸோ வெளிப்படையான வாக்களிக்கும் முறை அப்படின்னா என்னென்னா, என்ன பண்ணுவாங்க, எல்லோரும் இருப்பாங்க, அவங்கள கைகளை தூக்கி கவுண்ட் பண்ணி அவங்கள வாக்களிக்கிறது. ரகசிய வாக்கெடுப்புனா அந்த வாக்குப்பெட்டி வச்சு இந்த வாக்கு மிஷினை வச்சு செய்வாங்கல்ல, ஸோ அது, ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா தேர்தலில் முதல்ல நிலையை கடந்தவர் தான் வெற்றி பெற்றவர்னு சொல்லி சொல்லுவாங்க. இது வந்து நம்ம இந்தியாவை வந்து ஃபாலோ பண்ணுது. அதாவது எஃபிடிபி இதுக்கு முன்னாடி படித்தோம்ல, இதுக்கான ரீசன் என்னதுன்னா இது ரொம்ப பிரபலமானது, அது மட்டும் இல்லாமல் இது வெற்றிகரமானது, அது மட்டும் இல்லாமல் இன்னொரு மெயின் காரணம் என்னென்னா இது ரொம்ப எளிமையானது, ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து அதாவது இப்போ அரசியலை பற்றி எனக்கு ஒன்றுமே தெரியலனா கூட என்ன பண்ணுவாங்க என்ன பண்ணுவாங்கன்னா இந்த மாதிரி இந்த தேர்தலை இந்த எஃபிடிபி முறை வந்து ஈஸியாக வாக்காளருக்கு புரிகிற மாதிரி இருக்கும். ஸோ அதனால் இந்த முறையை வந்து எல்லோரும் ஃபாலோ பண்ணாங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா மாநிலங்களவை தேர்தல். இது பார்த்திங்க அப்படின்னா நாம் வந்து எதை ஃபாலோ பண்ணுறோம் அப்படின்னா மாற்றி தரக்கூடிய வாக்குமுறை அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து ஃபாலோ பண்ணுறோம், ஓகேங்களா? ஸோ மாநிலங்களவையில் ஒவ்வொரு மாநிலத்திற்கும் இடஒதுக்கீடு வந்து கொடுத்துருவாங்க, ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு வந்து உறுப்பினர்கள் வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா மாநில சட்டப்பேரவையின் உறுப்பினர்களால் தான் தேர்ந்தெடுக்கப்படுறாங்க, ஓகேங்களா? மாநில சட்டப்பேரவையின் உறுப்பினர்களால் தான் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா தேர்ந்தெடுக்கப்படுறாங்க. ஸோ இப்போ வந்து ச மாநில சட்டப்பேரவை உறுப்பினர்கள் வந்து வாக்காளராக கூட ஆகலாம், ஓகேங்களா? அதாவது வாக்காளர் கூட இப்போ வந்து வாக்காளராக இருக்கவங்க வேட்பாளராக ஆகலாம், ஓகேங்களா? ஸோ அதுக்காக சொல்கிறாங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து இதில் இதில் ரொம்பலாம் இம்பார்ட்டன்ஸ் மட்டும் கிடையாது. ஸோ அதாவது எப்படின்னா இப்போ வந்து எனக்கு வந்து வேட்பாளர்கள் ரொம்ப பிடிக்கும்னு வச்சுக்கோங்க. அந்த வே வேட்பாளரை வந்து என்ன பண்ணுவாங்க, யார் வந்து அதிகமான விருப்பம், எனக்கு எனக்கு வந்து இவர் வந்தால் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்க, இவருக்கு அடுத்த நிலையில் இவர் இருந்தால் இருக்கும், இவருக்கு அடுத்த நிலையில் இவர் இருக்கும்னு சொல்லி என்ன பண்ணுவாங்க, வரிசையாக விருப்பமான வேட்பாளரை வந்து என்ன பண்ணுவாங்க, வரிசைப்படுத்துவாங்க. ஸோ அதுக்கப்புறம் ஒரு குறிப்பிட்ட அளவிலான வாக்கு வந்து நிறைய பேருக்கு ஒரு ஒரு ஆளுக்கு போட்டிருப்பாங்களா, ஸோ அவங்கள வந்து வின் பண்ண வச்சுருவாங்க. ஸோ இது மாதிரி தான் நடந்துகிட்டு இருந்துச்சு. ஸோ விதிமுறைன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா பதிவான வாக்குகள் பை தேர்ந்தெடுக்கப்பட வேண்டிய மொத்த வாக்குகள் மொத்த வேட்பாளர் ப்ளஸ் ஒன்று ப்ராக்கெட்டுக்கு வெளியில் ப்ளஸ் ஒன், ஓகேங்களா? ஸோ அவ்வளோதான். ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா தமிழகத்தில் இரநூறு சட்டப்பேரவை உறுப்பினர்கள் வந்து உறுப்பினர்களால் நாலு மாநிலங்களவை உறுப்பினர்கள் வந்து தேர்ந்தெடுக்கணும் அப்படிங்கிற பட்சத்தில் இப்போ இரநூறு நாலு ப்ளஸ் ஒன்று போட்டு அதுக்கப்புறம் இரநூறு நாலு ப்ளஸ் ஒன்று நாற்பது, அப்புறம் இந்த எக்ஸ்ட்ரா ஒரு ப்ளஸ் ஒன்று இருக்கும்ல, ஸோ நாற்பது ப்ளஸ் ஒன்று நாற்பத்தொன்று வாக்கு பெறணும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஸோ ஒவ்வொரு வேட்பாளருடைய ஃபஸ்ட்டு முன்னுரிமை வாக்கு தான் ஃபஸ்ட்டு கவுண்ட் பண்ணுவாங்க. அதாவது யார் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நிறைய பேருக்கு ஓட்டு போட்டிருக்காங்க. இப்போ நான் என்னோடய முன்னுரிமையில் நான் வந்து ஒரு எக்ஸாம்பிளுக்கு யாராவது யாராவது ஒரு கட்சி வந்து இவங்க இவங்க இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லியிருப்பேன். ஸோ அதே மாதிரி இன்னொரு ஆள் அவர் இவங்க வந்தால் நல்லாயிருக்கும். ஸோ அப்போ முன்னுரிமையில் யார் பேர் வச்சுருக்காங்களோ அவங்கள தான் ஃபஸ்ட்டு கவுண்ட் பண்ணுவாங்க. சப்போஸ் யாருமே முன்னுரிமையில் வாங்கலைன்னு வச்சுக்கோங்க. ஸோ என்ன பண்ணிட்டாங்க, ஃபஸ்ட்டு அதுக்கு இந்த இந்த மே இந்த விஷயத்தை அப்படியே வச்சுட்டு யார் கம்மியாக வாங்கியிருக்காங்களோ அவங்கள நீக்கிடுவாங்க. ஓகேங்களா? அவள் செகண்ட் முன்னுரிமை வேட்பாளர், அதுக்கப்புறம் செகண்ட் முன்னுரிமை வேட்பாளர்கள் இருப்பாங்களே, ஸோ அவங்களுக்கு இந்த ஓட்டை அப்படியே சேஞ்ச் பண்ணி கொடுத்துருவாங்க. ஸோ இது மாதிரி தான் என்ன பண்ணுவாங்க, தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருக்கும். கடைசியாக யார் ஜெயிக்காங்க அப்படின்னா அவங்க தான் வின்னராக இருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ இதோட உங்களுக்கு இந்த லெசன் வந்து ஃபினிஷ்ட் ஆகிட்டு. ஸோ இதுக்கு முன்னாடியே சொல்லியிருப்பேன் நான் வந்து எதுக்காக நான் ஷேர் பண்ணலை அப்படின்ட்டு. ஸோ நான் நானாக நோட்ஸ் எழுதிட்டேன் அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணியிருப்பேன். ஓகேங்களா? ஸோ இந்த தேர்தல் மற்றும் பிரதிநிதித்துவம் லெசன் வந்து ஃபினிஷ்ட் ஆகிட்டு. ஓகேங்களா? Thank you, bye bye.